வா.
பாதி விட்றா தம்பி, பாதி விட்றா, பாதி விட்றான்னு சொல்லிடுவோம். போடா குண்டா.
வாய் பத்தியா?
இதுதான் ஆத்துமாவே கத்தரே சோத்துற. விநாயகர்.
டேய் டேய் தள்ளி போ அப்படியே.
புளியாரே. புளியாரப்பா.
இருப்பா ஒரு நிமிஷம்.
விநாயகர்.
இருடா ஒரு நிமிஷம் டேய்.
புளியாரப்பா.
ஒரு நாள் ஆயம்மா வேலை இன்றைக்கி பார்க்க போகிறேன். இவங்களை 3 பேரையும் என் தலையில் கட்டிட்டு போயிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரியலங்க. இவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கமாக ஓடுறானுங்க, ஓடிடுறானுங்க. நான் சொல்கிற பேச்சையும் கேட்க மாட்றானுங்க. வெரி ஒஸ்ட்டு பசங்க பாயவனுங்க 3 பேரும்.
ஏ தந்தன தந்தன தன்னா சொர்க்கமே என்றாலும்.
தந்தன தந்தன தந்தா தந்தன ஓ ஓ ஓ ஓ.
என்ன மாத்திரை ஏதுன்னே தெரியாம தச்சுக்கிறேன்.
போட்டுக்கிறியா? பிபி.
பிபியா எப்படி கண்டுபிடிக்கிற? ஆ
போட்டுக்கடா, பிபி வருதான்னு பார்க்கலாம்.
எல்லாம் ஒன்னால.
பிபி வருமா? சரி போ, எல்லாம் போங்க, ஜல்ல விளாடுங்க. எங்க போறோம் இன்னைக்கு? ஐயோ கால் சுட போதே. இவன் பாடுறா எப்படி வீட்டுல பத்துங்கிற மாதிரி பத்துங்கிறான். வண்டி வருது, வண்டி வருது, ஓரமா ஓரமா வா, ஓரமா வா. வாழுடா இது, சரியான வாள் இது. வண்டி வணங்க வைக்கிறாடா, யாருன்னே தெரியல. போ போ.
கௌசிக் கைய கொம்பத்து கால் மேல வச்சிச்சு, இங்க வச்சிச்சு, அங்க வச்சிச்சு, கை மேல வச்சிச்சு, காலி பைக் வாங்கினா.
எங்க எட்டாது, அது வராது. ஏய். எட்டல. என்னடா பண்ற? விநாயகர் கோயில் இது, சூப்பராக இருக்குது. போ சாமி கும்பிடு போ. யார் யாரெல்லாம் சாமி கும்பிடணும் கும்பிடுங்க. ஆ சாமி கும்பிடு.
விநாயகர்.
டேய் டேய்
புளியாரே. புளியாரப்பா.
இருப்பா ஒரு நிமிஷம்.
விநாயகர்.
இருடா ஒரு ஒரு நிமிஷம் டேய்,
முடியாதப்பா.
வேண்டிக்கோ நல்லா படிப்பு வரணும் அப்படின்ட்டு.
கௌசிகா இங்க வந்து பாரு எவ்வளவு அருமையா. ராபி நீங்க வந்து வீடியோடா.
இந்த குழந்தை எவ்வளோ அழகாக சாமி கும்பிடுது, நீங்களும் வரீங்களே. சூப்பர். இவனுக்கு உனக்கு வேற வேலையே இல்லையாடா? இவன் பாருங்களேன், அந்த அண்ணாவை போய் சண்டை வலிக்கிறான்.
ஏறா போகலாம். ஆமாம், இது எட்டு போட்டுறேன் கொளத்தூரில்.
தூக்கின்னு போயிருந்தான் அவனை. கொளத்தூர் எங்க இருக்கு தெரியுமா? அங்க போ, அவரை கூட போயிடு
மெட்ராஸில் எட்டுமே விட்றேன். என்ன
போயிடு.
ஆட்டோக்கா காசு தேவையில்ல, நீ ஏறி உக்காரு.
நீ ஏன் போய் வர்றாங்க
ஃப்ரீயாவே போறியா? போயிடுறியா கொளத்தூருக்கா?
சத்தி போனா, சத்தி போனா.
கத்த கோடு உள்ள போயிட்டு பஸ் ஸ்டாப் ஊரு உள்ள போயிடு.
ஆ ஆ
அங்க ஒரு பழைய வீடு இருக்கும். அங்க நிறுத்து நான் இறங்கி போயிடுறேன், நீ போயிடு.
எங்க இருக்குதா?
வாய் பத்தியா? டேய் வாடா போலாம் டேய். வா டேய், சூப்பரா இருக்குதுடா. ஆழம் உள்ள போக கூடாது சரியா? எவ்வளவு சூப்பரா இருக்குது பாரு. ஏய் நின்ச்சா இதான் வழுக்குதுடா பாவி.
போய்
போ போ.
அடி வாங்குவேன்.
சீ, அவன் உச்சா பந்தல மூஞ்சி கைவிரா.
அடங்காத.
உங்களுக்கு தெரியுமா?
போலாமா?
நீ மட்டும் விளையாடுவ.
நீங்க பாரு பெரிய மீன்.
அதான் பெரிய மீன் அவங்க ஊர்ல.
ஏ
சரி வா வா, டைம் ஆகுது, கிளம்பு வா.
கௌசிக்கு எத்தனை ஒரு காட்டுக்கண்ணு மச்சான்.
கீழே விழுந்துட பாரு டின்ஷா.
தண்ணி அப்படியே முன்றாத அப்படியே மீன்
இந்த புடியுது
ஒரே ஒரு மீன் தான் பிடிச்சிட்டான். நான் இங்கேயே உட்காந்து வீடியோ எடுக்கிறேன்.
எப்படி பிடிக்கப்பாங்க இதை?
கையில பிடிப்பாங்க. என் கையில பிடிக்க முடியாது. கையை வச்சு பிடிப்பாங்க.
லூசு. அழகா ஒரு மீன் பிடிச்சேன்.
எவ்வளோ தெளிவாக இருக்குது பாரு.
போல.
பார்த்து பார்த்து ஓட போறேன். சரி வா வா வா, போலாம் போலாம், வந்துரு போலாம் வந்துரு.
ஏ போய் பார்க்கலாமா?
பெரிய கிணறு. ஏன் கீழே கீழே விழுந்துறதுக்கா?
உள்ள ஒரே ஒரு வாட்டி எட்டி பார்த்தேன்.
இதுதான் தேவம்பேடு என்ட்ரன்ஸ் சரியா?
என்ட்ரன்ஸ்
இங்கே ஒரு கோயில் இருக்கும், புத்து கோயில்.
இங்கே தான் புத்துக்கோயில். இங்கே என்ட்ரன்ஸ் தான். இது வந்து எங்கன்னா கும்மிடி பூண்டி ரெட்டம்பேட்டிலேருந்து வர வழி. இப்படியே வந்தால் இப்படியே போனால் அண்ணமாச்சேரி போயிடலாம். இந்த பக்கம் போனால் பெரியகரும்பூர், கோளூர்.
பண்ணலாம். போகிற வழியில சாப்பிடலாமா?
ஆ நம்ம ஒரு இடத்துல உட்காந்து,
வேற வழியில
ஒரு இடத்துல உட்காந்து நான் கால் சூப்,
ஆட்டுக்கால் சூப். ஆட்டுக்கால் சூப்.
ஆட்டுக்கால் சூப் சுட்டுக்கினியா? சுட்டுக்கினியா?
எம்டி.
உனக்கு என்னடா வேணா?
உனக்கு 2 முட்டை பப்ஸ்.
ஓகே. சூப்பராக காடுக்குது, காடு இல்லை சூப்பராக இல்லை?
சூடா பொம்பளைக்கு குடிக்கிற பீர்.
டின்ஷா வா வா வா.
ராபின் தோப்பாரு பொம்பளை.
என்னது? ஆத்துமா ஆத்துமா
ஆத்மா இதான் ஆத்மா.
ஆத்மா.
இதான் வருஷத்து நதிக்கா.
என்னப்பா நல்லா இருக்குதா? ஆ சரி, நீங்களே சாப்பிட்றீங்களா? எனக்கு கொஞ்சம் தர மாட்டீங்களா?
மஜாதான்.
சூப்பர். ம் ம் ஜாலியாக இருக்குதா?
நான் நினைக்கிறேன் பாரு.
சூப்பர் என்னவா?
பாதி விட்றா தம்பி, பாதி விட்றா, பாதி விட்றான்னு சொல்லிடுவோம்.
ம்
போடா குண்டா.
வாய் பத்தியா?
இதுதான் ஆத்மாவே கத்தரே சோத்துற.
தெரியல. வாயிலே வைக்கல சுட்டிச்சா? சூப்பு காரமாக தான்.
சூப் நல்லா இருக்குதுன்னு பார்த்தாங்க.
ராபின் ஆத்மா,
அதான்
ராபின் ஆத்மா.
ஆத்மா ராபின்.
இந்த தண்ணி குடி பாபி. ஏய் குடுற, நீ
இந்த கவுசி தம்பி
முந்து கூட.
குடுறா, நீ தண்ணி குடுறா.
ஐயோ
ஆத்மா மேலே தின்னுடா. ஏய் போடா, கொன்றுவேன்.
வாயை பாரு.
என்ன ஆத்மா சொல்லிட்டு என்னைய வச்சுத.
ஆத்மா தான் நீ. ஆத்மா.
சூப்பம் எல்லாரும் சொல்லுவாங்க, மூத்திரமா பீய கலந்து துண்ணுவோம் மாதிரியா நீ சூப்பம் பப்ஸும் கலந்து துண்ணுற.
ம் பாடுறா எப்படி பேசுகிறான் பாடுறா.
நாகபால சாப்பிடலாமா?
நாகப்பழம் சீசன் இல்லை இப்போ.
பாரு விட்டு போறேன்.
ஆத்மா ஆத்மா.
கஞ்சி பிசினாரி.
நானா? சரி ஓகே, எப்படி இருந்துச்சு இன்னைக்கு வீடியோ?
சாமி பண்ற காமெடி சூப்பு குடி மொத்தம் பாத்தீங்களா? அந்தெல்லாம் எது?